மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்கப்பட உள்ளது. இதில் விவாதிக்கப்பட உள்ள முக்கிய அம்சங்கள் மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக செய்தியாளர் இணைகிறார் அபினேஷ். அபினேஷ், தற்போது அனைத்து கட்சி கூட்டத்தில் எத்தனை மணிக்கு சரியாக தொடங்க இருக்கு? அரசுடைய திட்டம் என்ன? எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்துல எப்படி என்ன மாதிரியான அணுகுமுறையை கையாள போறாங்க?
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மொத்தம் 45 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாஜக மற்றும் நாம் தமிழர், தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய 3 கட்சிகள் இதில் பங்கேற்காது என ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய நிலையில சரியா காலை 10 மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தலைமைச் செயலக வளாகத்தில் கூடிய நாமக்கல் கவிஞர் மாளிகை 10வது தளத்தில் இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளிலிருந்து 2 பிரதிநிதிகளும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளிலிருந்து ஒரு பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறாங்க. தொடக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டம் தொடங்கியவுடன் இந்த கூட்டம் தொடர்பான முன்னுரையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசவிருக்கிறார். அதற்கு பிறகு கட்சியினுடைய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறாங்க. மிக முக்கியமாக மத்திய அரசு இந்த தொகுதி மறுசீரமைப்பு பணிகளை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில அதில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் கணக்கு அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசின் கோரிக்கையாக உள்ளது. அப்படி பண்ணாவிட்டால் தமிழகத்திற்கான அந்த எண்ணிக்கை என்பது குறையும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே இதில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏற்பாடு செய்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இது தொடர்பான மிக முக்கியமான தீர்மானங்களையும் நிறைவேற்ற இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த 1971ஆம் ஆண்டு
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.